சுற்றும் பூமியில் வந்த காதல் ஆசாமியே. மெல்லிசை மெட்டை இந்த கன்னி மொட்டு மீது போட்ட என் சங்கீத மின்னல் வெட்டே. நேற்று நீ தந்த முத்தம் இன்று என் கனவில் காதல் சமுத்திர முத்தானது. பருவ வயது என்னை உன் உருவ ஓவியத்தை என் மனக்கருவூலத்தில் வரைந்தது. உன் புன்சிரிப்பு அந்த ஓவியத்தில் தினம் இரவு பெய்திடும் கரும்புச்சாறு. வெண்ணிலவு பெண் என் முகம் கண்டதும் பூரித்தது. காதலன் உன்னை அழைத்து வந்திட நிலவைத் தோழி ஆக்கினேன். உன் மாளிகை எட்டிப் பார்த்தது நிலா. நீ இரவுக் கனவில் என் காதல் உலகம் உலாவினாய். உன் கனவை கலைக்காத நிலா திரும்பியது ஏமாற்றத்துடன். காதலனே உன் பேரின்பக் கனவு தந்திடும் காட்சி நனவை மிஞ்சியது. அதனால் நிலா என்னோடு கொஞ்சியது இரவுத் தோழியாக.